நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10வது நோன்பு. நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சகர் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், தக்காளி பஜ்ஜி, அப்புறம் தயிர், அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை ஊறுகாய் தான் மக்களே. அதை சாப்பிட்டு தான் இப்போ நம்ம நியத் சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு என்ன பயானுங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தால் 10 தராவிகளை முடித்துவிட்டு 10வது நோன்பு வைத்த நிலையிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஓதப்பட்ட அருள்மறை குர்ஆனிலிருந்து ஒரு செய்தி உங்கள் சிந்தனைக்காக வேண்டி. வமாமின் தாபத்தின் ஃபில் அரலி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வ யஅலமு. பூமியிலே படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளுக்கும் உணவு தருகின்ற பொறுப்பை அல்லாஹ்வே எடுத்துக்கொண்டான். பூமி முழுவதுமாக இந்த மக்களுக்காக வேண்டியும் படைப்புகளுக்காக வேண்டியும் அல்லாஹ் தஆலா ரிசுக்குகளை வாரி இறைத்து வைத்திருக்கின்றான். மனிதனிடம் அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி, மனிதர்களே, நீங்கள் சோம்பேறியாக இருக்க வேண்டாம், ரிசுக்குகளை நீங்கள் தேடி எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லோருக்கும் ரிசுக்கு வைத்திருக்கின்றேன். ஹலாலான ரிசுக்குகள் யார் தேடி செல்வார்களோ அவர்களுக்காக வேண்டி பூமி முழுவதுமாக நான் பரப்பி வைத்திருக்கிறேன், எல்லோரும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சில படைப்புகள் ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்தும். சில படைப்புகள் நம் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ படைப்புகளை அல்லாஹ் இந்த உலகத்தில் வைத்திருக்கின்றான். அந்த படைப்புகளுக்கும் அல்லாஹ் தான் ரிசுக்கு தருகின்றார். வரலாற்றிலே ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி, ஒரு ஆழ் கடலுக்குள்ளே ஒரு பாறை ஒன்று, அந்த பாறையினுடைய இடுக்குக்குள்ளே கண்ணு தெரியாத ஒரு புழு ஒன்று இருக்கிறது. இந்த புழுவுக்கும் அல்லாஹ் ரிசுக்கு தருகின்றார். வரலாறை கொஞ்சம் தெளிவாக பார்த்தால் நன்றாக புரியும். நபீனா சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள், சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மிருகத்துடைய, பறவைகளுடைய, பூச்சிகளுடைய பேசுகின்ற ஒரு சிறப்பம்சத்தை சுலைமான் நபிக்கு அல்லாஹ் வழங்கினார். உலகத்துக்கு அனுப்பப்பட்ட ஒவ்வொரு நபிமார்களுக்கும் தனி சிறப்புகள் என்று ஒன்று இருக்கும். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒட்டுமொத்த நபிமாருடைய அத்துணை சிறப்புகளையும் நமது நாயகத்துக்கு அல்லாஹ் வழங்கினான். அதுபோன்று சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பறவைகளோடு, விலங்குகளோடு, புழு பூச்சிகளோடு பேசுகின்ற ஆற்றலை அல்லாஹ் வழங்கினான்.
கடலோர பகுதியிலே கரையோரமாக சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து செல்லுகிறார்கள். போகின்ற வழியிலே ஒரு எறும்பு ஒன்று ஒரே ஒரு தானியத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே போகுது. இந்த எறும்பு இந்த தானியத்தை தூக்கிட்டு எங்க போகுதுன்னு பின்தொடர்ந்து செல்கிறார் சுலைமான் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள். போய்கொண்டே இருக்கிறார்கள், எறும்பும் போய்கொண்டே இருக்கிறது. கொஞ்ச தூரம் போனது. நதி ஓரத்திலே ஒரு தவளை ஒன்று வாயை பிளந்து கொண்டு படுத்திருக்கிறது. போன எறும்பு தவளையினுடைய வாய்க்குள்ளே ஏறியது. பத்திரமாக உள்ளே அமர்ந்து வாயை மூடிக்கொண்ட தவளை தண்ணீருக்குள்ளே வேகமாக பாஞ்சு நீந்தி சென்றது. என்ன நடக்கிறது என்று சுலைமான் நபிக்கு எதுவுமே தெரியவில்லை. நீண்ட நேரமாக அங்கேயே அமர்ந்து எல்லா விஷயத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். சில மணி நேரங்கள் கழித்து தவளை மீண்டும் வெளியே வருகிறது. வெளியே வந்த தவளை வாயை திறக்கிறது, எறும்பு வெளியே வருகிறது. போகின்ற போது உணவு இருந்த எறும்புடைய வாயிலே வெளியே வருகின்ற பொழுது அந்த உணவு இல்லை, தானியம் இல்லை. எறும்பிடத்திலே சுலைமான் நபி அவர்கள் பேசுகிறார்கள். போகும்போது ஒரு தானியத்தை கொண்டுட்டு போனீங்க, அது என்ன பண்ணீங்க, எதுக்காக வேண்டி எடுத்துட்டு போனீங்கன்னு எறும்புகிட்ட கேட்கும்போது எறும்பு சுலைமான் நபி இடத்துல சொன்னது, அல்லாஹ் தாலா ஆழ்கடலுக்குள்ளே ஒரு பாறைக்குள்ளே ஒரு பாறையினுடைய இடுக்குக்குள்ளே ஒரு கண் தெரியாத ஒரு புழுவை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். அந்த புழுவிற்கு ரிசுக்கு தருகின்ற பொறுப்பை அல்லாஹ் எங்கள் இருவரிடத்திலும் கொடுத்திருக்கின்றான். எங்களுக்கு அதுதான் வேலை. தினந்தோறும் அந்த புழுவுக்கு கொண்டுட்டு போய் உணவு கொடுக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் எங்களுக்கு வழங்கி இருக்கிறான். என்னால தண்ணிக்குள்ள போக முடியாது, தவளையினால மேலே வந்து உணவுகள் எடுக்க முடியாது. நான் போய் ஒரே ஒரு தானியத்தை மட்டும் வாயிலை கவ்வி கொண்டு வருவேன். கடலுக்குள் போக முடியாது. என்னை தவளை தன் வாய்க்குள்ளே ஏற்றிக்கொள்ளும். நீர் படாமல் என்னை பக்குவமாக கடலுக்குள்ளே சென்று பாறையினுடைய இடுக்குக்குள் போலாம் என்று தவளை நினைக்கும். தவளையினுடைய உடலுடைய பாகத்தை கண்டு தவளை உள்ளே செல்ல முடியாது. அந்த சின்ன ஓட்டக்குள்ளே என்னால தான் போக முடியும். நான் போகும்போது தண்ணீர் போகக்கூடாதுன்னு தவளை தன் வாயை முன்னாடி வைத்து துவாரத்திலே அடைத்துக் கொள்ளும். வாய் வைத்து அடைத்து விட்டால் தண்ணீர் உள்ளே போகாது. நான் உள்ளே மெதுவாக இறங்கி அந்த கண்ணு தெரியாத புழுவுக்கு நான் இந்த ரிசுக்கை நான் வைத்து விட்டு வந்து விடுவேன். இதுதான் எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வேலை என்று எறும்பு சொன்னது.
அப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த எறும்பிடத்தில் கேட்டார்கள், இவ்வளவு பெரிய உணவுக்குண்டான ஏற்பாட்டை அல்லாஹ் அந்த புழுவுக்கு செய்திருக்கிறானே, அந்த புழு அல்லாஹ்வுக்கு ஏதேனும் நன்றி செலுத்துகிறதா என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த எறும்பு சொன்னது, ஆம், தினந்தோறும் அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யும் வண்ணமாக நன்றி செலுத்தும் வண்ணத்தோடு அது தினந்தோறும் தஸ்பீகளை செய்து கொண்டே இருக்கிறது. செய்துவிட்டு இப்படி ஒரு துவா ஒன்று செல்லும். என்ன துவா செய்யும்? யா அல்லாஹ், எனக்கு ரிசுக்கு அளித்ததை போல் உன் அடியார்களுக்கும் நீ ரிசுக்கு கொடுக்க மறந்து விடாதே, அவர்களுக்கும் நீ ரிசுக்கு கொடு என்கின்ற வார்த்தையோடு அந்த புழு முடிக்கும், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் எறும்பு சொல்லியதாக வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகளுக்கும் அல்லாஹ் ரிசுக்கு வழங்குகின்றான். பூமியிலே ஊர்ந்து செல்லுகின்ற புழுக்களுக்கும் அல்லாஹ் ரிசுக்கு வழங்குகின்றான். எண்ணற்ற படைப்புகளுக்கும் எண்ணற்ற முறையிலே ரிசுக்குகளை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் சொல்ல வருகின்ற செய்தி, சோம்பேறியாக இருக்க வேண்டாம், நீங்கள் உணவுகள் தேடி செல்லுங்கள், உணவுகள் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். குடு குடு என்று கையேந்தி கேட்டால் கூரைகளை பிச்சுக்கிட்டு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். உழைப்புகளை போட்டு தேடுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ரிசுக்கு நம் கையிலே வந்து சேரும் என்பது அது இறைவசனத்துடைய வாக்காக இருக்கிறது. சில பறவைகள் விஞ்ஞானம் சொல்லுகிறது, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், சில தயிர் பறவைகள் வானத்திலே 6 மாத காலமாக பறந்து கொண்டே இருக்குமா. ஒரு நாள் 2 நாள் இல்ல, 6 மாதம் வானத்திலே பறந்து கொண்டே இருக்கக்கூடிய பறவைக்கு யார் உணவளிக்கின்றார்? பல விஞ்ஞானி ஆய்வாளர்கள் எல்லாம் இதை research செய்து பார்க்கின்ற பொழுது, ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது, இதற்கு எப்படி உணவு கிடைக்கும், இதுக்கு எப்படி தூங்கும் என்று எல்லாம் அவர்கள் ஆய்வு செய்கிறார்கள். ஒரு பறவையின் மீது ஒரு விதமான சின்ன ஒரு கேமராவை பொருத்தி ஆய்வு செய்துவிட்டு பார்த்து ரிசல்ட் சொல்லுகிறார்கள். பறவைகள், அந்த பறவை 6 மாத காலமாக பறந்து கொண்டே இருக்குமா, சிறகுகள் அடித்துக்கொண்டு. சில நிமிடங்கள் சில வினாடிகள் அந்த சிறகுகளை அப்படி நீட்டி வைத்தவாறே பறக்கும். அந்த பறக்கின்ற நேரத்திலே ஒரு சின்ன ஒரு தூக்கம் ஒன்று தூங்குமா, அதுதான் ஒரு நாளுடைய தூக்கத்துக்கு அது சமமாகும். அப்போ உணவுக்கு என்ன செய்யும்? பறக்கக்கூடிய பறவைகள் பறந்து கொண்டே இருக்கும். எதிரிலே வரக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் பறந்து வருமாம். அதை பிடித்து அப்படியே சாப்பிட்டு கொண்டு 6 மாத காலம் பறந்து கொண்டே வரும். அந்த பறவையை பார்த்து இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு காருக்கு ஒரு பெயராக வைத்திருக்கிறார்கள், சிஃப்ட் என்கின்ற பெயர். தமிழ்ல வார்த்தை ஞாபகத்துக்கு வரலை. சிஃப்ட் என்கின்ற பறவைக்கு அந்த பெயராக இந்தியாவில் சூட்டப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு படைப்புக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு விதமான நூதனமான ரிசுக்குகளை அல்லாஹ் வழங்கி கொண்டே இருக்கிறான். அவன் கொடுக்கக்கூடிய உணவிலே பறவைகள் நம்பிக்கையோடு இருக்கிறது, புழு பூச்சிகள் நம்பிக்கையோடு இருக்கிறது, மனித சமுதாயமும் அல்லாஹ்வை மறந்து இருக்கிறது. இதுதான் இறைவன் சொல்லுகின்ற செய்தி.
நான் ரிசுக்கு தருகின்ற பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டேன். உங்களை படைக்கக்கூடிய பொறுப்பை எப்படி நான் எடுத்துக்கொண்டேனோ அதே போன்று உங்களுக்கு ரிசுக்கு என்பது கட்டாயம் உங்களை வந்து சேரும். ஆனால் நீங்கள் சும்மா இருக்காதீங்க, நீங்கள் தேடி செல்லுங்கள். காலை நேரத்தில் கூட்டை விட்டு வெளியே புறப்படுகின்ற பறவைகள் தன்னுடைய வயிறுகள் எல்லாம் ஒட்டி போன நிலையிலே வெளியே செல்லுகிறது. மாலை நேரமும் வீடு திரும்புகின்ற பொழுது, கூண்டுக்கு வருகின்ற பொழுது வயிறுகள் நிரப்பத்தோடு தன் குட்டிகளுக்கு உணவுகளை எடுத்து வருகிறது. இந்த உணவுகள் எல்லாம் யார் கொடுக்கின்றார்? நான் தானே கொடுக்கின்றாய். என் மீது பறவைகள் வைத்திருக்கிற நம்பிக்கை போன்று முஸ்லிம்களே, முஃமின்களே, நீங்களும் என் மீது நம்பிக்கை வைங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்போ எல்லோருக்கும் அல்லாஹ் ரிசுக்கு வைத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் ரிசுக்கை தேடி சென்றால் அல்லாஹ் கட்டாயமாக ரிசுக்கு தருவான். யாருக்குமே ரிசுக்கு இல்லை, யாருக்குமே உணவு இல்லை என்று எல்லாம் அல்லாஹ் யாரையும் தவிக்க விடவில்லை. அவன் மேலான கருணை கொண்டவன், நம் மீது இரக்கம் கொண்டவனாக இருக்கின்றான். எல்லாம் வல்ல இறைவன் எப்படி நம்மை வாழச் சொன்னானோ அப்படியே வாழ்வதற்கு அல்லாஹ் தாலா நல்லதொரு தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.